எங்க போய்டா தேடுறது?
யோ ஓனரா ப்ளீஸ்யா, யானு பொண்ணுண்ட போய் கூப்பிட்டாயா ப்ளீஸ்யா, அவ இல்லாம என்னால இருக்க முடியாதியா.
கழுதைக்கு வாக்கப்பட்டாச்சு, உதப்பட்டுதான் ஆகணும். வா போய் தேடலாம்.
யாரடி கழுதுன்னு சொல்ற? அது நம்மளடி ஓனரை சொல்ற.
என்னடி போலாமா?
போலாம் மாமா.
என்னடி மூட்டை இது? சாப்பாடை பொட்டலம் கட்டி எடுத்துட்டு வந்துட்டியா?
பொட்டலாம் இல்ல மாமா, பொம்மை.
பொம்மையா? பொம்மை தான் என் கையில இருக்கடி.
ஆமா, ஒரு செம்ம பிளான் வச்சிருக்கேன்.
என்னடி?
ஊர்ல சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருந்தது. அது எல்லாத்தையும் பிடுங்கி சாக்குல போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். 50 பொம்மை இருக்கு மாமா.
எதுக்குடி இந்த பொம்மை?
மாமா, அந்த சாமியார் கோழியை பொம்மையா மாத்திட்டாரு. நம்ம பொம்மையை எடுத்துட்டு போய் கோழியா மாத்திட்டு வந்துருவோம்.
மாத்தி
நல்லா சம்பாதிக்கலாம் மாமா.
ஏண்டி அந்த ஆளு சாபம் கொடுத்துட்டு போயிருக்கான், உனக்கு சம்பாதிக்க கேக்குதா? அந்த மூட்டையை மேல தூக்கி போட்டு வாடி.
யோ, இது எந்த இடையா? இங்கேயே என்ன கூட்டிட்டு வந்திருக்க?
ஆ.